அன்புக்குரியவர்களே, தவக்காலத்தின் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது தம்மைத்தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர் என்ற கருத்தாகும். இன்றைய வாசகத்தில் கடவுள் எனது பார்வையில் தீச்செயல்களை யாரும் செய்ய வேண்டாம் என்றும் கூறுகிறார். நல்லதை செய்ய கற்றுக்கொள்ளவும், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யவும், திக்கற்றோருக்கு நீதி வழங்கவும் நம்மை அறிவுறுத்துகிறார். நாம் கடவுளின் சொற்களுக்கு கட்டுப்பட்டு வாழும்போது நல்ல பலன்களை பெற முடியும். மாறாக நாம் கடவுளுக்கு எதிராக செயல்பட்டால் அவருடைய வாளுக்கு இரையாவோம் என்று கடவுள் கூறுகிறார். ஒரு நாள் கடலுக்கு ஒரு யோசனை வந்தது. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அது ஆலமரம் அரசமரம் என்றெல்லாம் என்னிடம் இழுத்து கொண்டு வருகிறது. நீர் நொச்சி மரத்தை மட்டும் ஏன் இது என்னிடம் இழுத்து கொண்டு வருவதில்லை? கடல் பல வகையில் யோசித்து பார்த்து அதற்கு காரணம் புரியவில்லை. அதனால் அது ஆறிடம் கேட்டு நேரடியாகவே கேட்டது. ஆலமரமும் அரச மரமும் இன்ன பிற மரங்களும் தாங்கள் தான் உயர்ந்தவர்கள், வலிமை வாய்ந்தவர்கள் என்று தலையை உயர்த்தி கொண்டு நிற்கும். அதனால் நான் அவற்றை இழுத்து கொண்டு வந்து விடுவேன். நீர் நொச்சி மரங்கள் அப்படி இல்லை. நான் வேகமாக வருகின்ற போது அவை மிகுந்த தாழ்ச்சியுடன் தலையை தாழ்த்தி கொள்ளும். இதனால் அவற்றை என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று ஆறு விளக்கம் தந்தது. இப்போது கடலுக்கு ஏன் நீர் நொச்சி மரங்கள் தன்னிடம் இழுத்து வரப்படுவதில்லை என்ற காரணம் புரிந்தது. ஆம் நண்பர்களே, தாழ்ச்சி உடையவர் வீழ்ச்சி அடைவதில்லை, மாறாக அவர்கள் எல்லாவித ஆசிகளையும் பெறுவார்கள். அதைத்தான் இந்த நிகழ்வும் இந்த இறைவார்த்தையும் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அதை குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணியில் இதை பார்த்தோம் என்றால், இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்கள் தங்களை பார்க்க வேண்டும், புகழ வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும் என்று விரும்பினார்கள். இவற்றையெல்லாம் விட அவர்கள் மக்களின் தோள் மேல் தங்கள் சட்டங்களை, பளுவான சுமைகளை இறக்கி வைத்தார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் நடந்து கொண்டதற்கு காரணம் அவர்கள் உள்ளத்தில் இருந்த ஆணவமே. இப்படிப்பட்டவர்களை குறித்து இயேசு இன்றைய நற்செய்தி இறுதியில் தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர் என்கிறார். மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் மக்கள் கூடக்கூடிய இடங்களில் ராபி என்று அழைக்கப்படுவதை விரும்பினார்கள். இது ஒரு குழந்தை பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை விட அதிகமானது. ஏனென்றால் பெற்றோர் இந்த உலக வாழ்க்கைக்காக உடலை கொடுத்திருக்கிறார்கள், போதகர்களோ முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்கிறார்கள் என்பதால். எனவே பெற்றோரை விட மதிக்கப்பட வேண்டியவர்கள் போதகர்களே என்ற கருத்து மக்கள் மனதில் இருந்த காரணத்தினால்தான் அவர்கள் தந்தை என்றும் அழைக்கப்பட விரும்பினார்கள். காரணம், தந்தை என்பது உயர்ந்த இடத்தை குறிக்கும் உரிமையோடு மக்கள் அழைத்தனர். தந்தை என்பது உயர்ந்த இடத்தை குறிக்கும் சொல். இஸ்ரேல் மக்களின் தலைவர்களை வழிநடத்தியவர்களை தந்தை என்ற உரிமையோடு மக்கள் அழைத்தனர். இதைத்தான் இயேசு நீங்கள் தந்தை என அழைக்கப்பட வேண்டாம் என்று கூறுகிறார். மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் இயேசு கடுமையான வார்த்தைகளால் சாடியிருக்கிறார். ஆனால் அவர்களை பற்றிய இயேசுவின் மிகப்பெரிய திறனாய்வு தீர்ப்பு இதுவாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் கூறுவது போல் நடந்து வாருங்கள், ஆனால் அவர்கள் செய்வது போல் நீங்கள் செய்யாதீர்கள். பல பரிசேயர்களும் இதை கேட்டு மிகவும் அவமானம் அடைந்திருப்பார்கள். நம்முடைய வாழ்வையும் இந்த பார்வையில் கொஞ்சம் அலசினால் நல்லது. யாராவது நம்மை பற்றி இளையோரிடம் இந்த அறிவுரையை கொடுத்தால் நமக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய வாழ்வு பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டுமே ஒழிய எதிர் சாட்சியாக இருக்கக்கூடாது. எனவே நம்முடைய அறிவு, திறமைகள், ஆளுமை, பேச்சாற்றல் போன்ற பல இருந்தும் நம்மை பற்றி இத்தகைய ஒரு திறனாய்வை பிறர் முன் வைத்தால் அது நமக்கு மிகப்பெரிய ஓர் அவமானம். எனவே நம் வாழ்வை பற்றி, நாம் நடந்ததை பற்றி கவனமாயிருப்போம். முடிந்தால் இவரைப் போல வாழுங்கள் என்று பிறர் நம்மை பற்றி சொல்லும் வண்ணம் நடப்போம். முடியாவிட்டால் இவர் சொல்வது போல் செய்யாதீர்கள் என்று பிறர் சொல்லாத வண்ணமாவது நடக்க அக்கறை கொள்வோம். இன்றைய நற்செய்தி வாசகம் நவீன கால அரசியல் வாழ்வை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. இன்றைய உலகத்தில் இரண்டு விதமான வர்க்கங்கள் இருக்கிறது. ஒன்று அடிமை வர்க்கம், ஆளும் வர்க்கம். தொடக்க காலத்தில் முடியாட்சியில் அதிகார வர்க்கமான அரசர்கள் மக்களை தங்களது அடிமைகளாக எண்ணினர். அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காகவே படைக்கப்பட்டவர்கள் என எண்ணினர். மன்னராட்சி ஒழிந்து மக்களாட்சி மலர்ந்தாலும் இக்காட்சிகள் மட்டும் மாறவே இல்லை. அரசியல் திரைப்படங்கள், விளையாட்டு என்று எங்கு பார்த்தாலும் தனிநபர் வழிபாடு இந்த சமூகத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. அரசியல் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வியாபாரமாக மாற்றிவிட்டது. மக்களும் அதற்கேற்ப வாழ பழகிவிட்டார்கள். கோடிகளை வாரியிறைத்து கோடி லட்சங்களை அள்ளக்கூடிய அட்சய பாத்திரமாய் அரசியல் வியாபாரமயமாகிவிட்டது. மக்களை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கேற்ப தங்களது அதிகாரத்தை மக்கள் மீது திணிக்கிறார்கள். இதற்கு அவர்களின் கையில் இருக்கிற பத்திரிகைகள், தொலைக்காட்சி போன்றவை ஊதுகுழலாய் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. தியாக உள்ளத்தோடு நாட்டிற்காக உழைத்த தூய்மையான தலைவர்களின் இருக்கையை இன்றைய தலைவர்கள் அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இன்றைய வாசகத்தில் இயேசு நமக்கு நல்ல ஒரு ஆசிரியர் தேவை என்கிறார். இன்றைய வாசகத்தில் வருகின்ற ஆசிரியர்கள் சரியான வழியை மக்களுக்கு காட்டவில்லை. தாங்கள் புகழ் பெறவும் மதிக்கப்படவுமே விரும்பினர். இவர்களிடம் உண்மை இல்லை, நீதி நிலை பெறவில்லை, மக்கள் மேல் அக்கறை இல்லாதவர்கள், சொல்வது ஒன்று செய்வது வேறொன்று, இதுவே வெளிவேடம். இன்றைய உலகில் நமக்கு சரியான வழிகாட்டிகள் தேவைப்படுகின்றனர். மலிந்து கிடக்கும் முறைகேடுகள் நிறைந்த சமுதாயத்தில் நமக்கு வழிகாட்ட நல்ல ஆசிரியர்கள் தேவைப்படுகின்றனர். சிலருக்கு பெற்றோர் வழிகாட்டிகள், சிலருக்கு நண்பர் வழிகாட்டிகள், சிலருக்கு நடிகர்கள் வழிகாட்டிகள், சிலருக்கு அரசியல் தலைவர்கள் வழிகாட்டிகள். பள்ளி ஆசிரியர்கள் பாடத்தை முடிப்பதிலும் தேர்ச்சி விகிதத்திலுமே கருத்தாக இருக்கின்றன. மாணவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கின்றார்களா என்பது கேள்விக்குறி. நமது எதிர்நோக்கு கிறிஸ்துவே. அவரே நமக்கு சிறந்த வழிகாட்டி. அவரே வாழ்வும் வழியும். கிறிஸ்து காட்டும் வழியில் நாம் நடந்தால் நிச்சயம் நமக்கு வாழ்வு உண்டு. எதிர்காலத்திலும் எக்காலத்திலும் குறிப்பாக இத்தவக்காலத்தில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக கிறிஸ்து காட்டிய வழியில் வாழ முற்படுவோம். வாழ்த்துக்கள். நன்றி.